வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில மாநாடு குறித்து சேத்துப்பட்டில் பாமக ஒன்றிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலையில் எதிர்வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி பாமக சார்பில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில மாநாடு குறித்து சேத்துப்பட்டில் ஒன்றிய பாமக ஆலோசனைக் கூட்டம் சேத்துப்பட்டு அடுத்த இடையன் கொளத்தூர் சமுதாய கூடத்தில் மாநில மாநாடு குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் விநாயகமூர்த்தி தலைமை தாங்கினார். தெற்கு ஒன்றிய செயலாளர் தரணி, ஒன்றிய தலைவர்கள் விஜயகுமார், அண்ணாமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ராஜேந்திரன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக ஆரணி ஒன்றிய குழு தலைவர் பாமக வடக்கு மாவட்ட செயலாளர் வேலாயுதம் கலந்து கொண்டு பேசுகையில், பாமக நிறுவனர் ராமதாஸ் விவசாயிகள் அதிகம் நிறைந்துள்ள திருவண்ணாமலை மாவட்டத்தில்தான் மாநில மாநாடு நடத்த வேண்டும் என திட்டமிட்டு ஏற்பாடு செய்திருக்கின்றார். கிராமங்கள் தோறும் விவசாயிகள் குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். அது மட்டுமல்லாமல் கிராமங்கள் தோறும் பாமக கொடியை கிராம நிர்வாகிகள் ஏற்றிட வேண்டும். வரும் உள்ளாட்சி தேர்தலில் வாய்ப்பு சிறப்பாக உள்ளது. இதனை பயன்படுத்தி கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் ஏழுமலை, மாவட்ட அமைப்பு செயலாளர் பாலமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் பொன்னி தருமன், மாவட்ட வன்னியர் சங்க துணைத் தலைவர் பவித்ரா ஏழுமலை, முன்னாள் ஒன்றிய செயலாளர் வெற்றிச்செல்வன் முத்து ஆகியோர் கலந்து கொண்டு நடைபெற இருக்கின்ற மாநாடு வெற்றியடைய வாழ்த்துரை வழங்கினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.